Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஷோரூமில் தான் கரண்ட்டாக ஜாப் வேக்கன்சி போயிட்டுருக்கு. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட இலவச வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் கரெக்டாக வேகன்சிஸ் இருக்குது. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது ஷோரூம்குள்ளே சேல்ஸ் ப்ரொமோட்டராக தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அவங்களே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி சேல்ஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 33 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் டைமிங் பொறுத்த வரைக்கும் மார்னிங் 10:30லேருந்து நைட்டு 8:30 வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சாட்டர்டே அண்டு சண்டே உங்களுக்கு ஹாலிடே இருக்காது, ரொட்டேஷனலாக வீக் ஆஃபாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10th முடிச்சிருக்கணும். இல்லை 12th, ITI, diploma and any degree complete பண்ணியிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 16,000 ரூபாய் உங்களுடைய சிடிசியாக இருக்கும். இது போக பர்ஃபார்மன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 12,000 வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் இன்சென்டிவும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷோரூம் ஜாப் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.